ஹலோ வின்னர்ஸ், இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு சூப்பரான கிரேப்ஸ் கஸ்டர்ட் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். அது இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கிரேப்ஸ் சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா பொங்கி வரணும். அதுக்குள்ளே கஸ்டர்ட் மில்க் ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் ஹோம்மேட் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். ஹோம்மேட் கஸ்டர்ட் பவுடர் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கஸ்டர்ட் மில்கை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கிரேப்ஸ் பியூரேவும் சேர்த்துக்கலாம். இதை சிம்மில் வச்சு நல்லா கை விடாமல் கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா கூல் டவுன் பண்ணிவிடுங்க. இப்போ கூல் டவுன் ஆன மில்கில் ரெண்டு ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வேக வச்சுருக்க ஜவ்வரிசியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் ஒன்று பட நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் ஐஸ் க்யூப் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான grapes custard drink ready. Try பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். பாய் வின்னர்ஸ். சுக்கு சுக்கு சூ.